எனக்கு பிசினஸ் நல்ல பிசினஸா வேணும் அப்படின்ட்டு சின்ன சின்ன விஷயங்களுக்கு நம்ம வந்துட்டு மெடிடேஷனுக்கு வரோம். சில பேருக்கு கிடைக்குது, சில பேருக்கு கிடைக்கிறது இல்ல. கிடைக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லி அப்படியே விட்டுறாங்க. கிடைச்சவங்களும் இதுக்கு என்ன மேல இது கிடைச்சிச்சுல போதும் அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. நமக்கு தெரியாது என்ன மாதிரி கர்மாஸ் பண்ணிருக்கோம் அப்படின்றது தெரியாது. ஆனா நம்ம சத்திய மார்க்கத்துல எப்பவுமே டிராவல் பண்ண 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 இன்னொருத்தருடைய எக்ஸ்பீரியன்சஸ் கேட்க, இன்னொருத்தருடைய புக்கு படிக்க, இஜிப்ட்ல கூட பாம்பை வந்துட்டு ரெப்ரசன்டேட் பண்ணுவாங்க ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி. நிறைய பேருக்கு மெடிடேட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சிட்டிங்லயே நம்ம வந்துட்டு ரிசல்ட்டை நம்ம வந்து பார்க்கணும். அதனால இந்த ரிசல்ட் மூலமா நம்ம மக்கள், உலகத்துல இருக்கிற எல்லா மக்களுக்கும் நம்ம ரீச் பண்ணிட்டு இருக்கோம். உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹோப் கொடுக்கறது இல்ல, அவங்களுக்கு பயத்தை கொடுப்போம். அப்படி எல்லாம் ஆகாதுங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு போறதுக்கு வரல நம்ம. இது எல்லாத்தையும் எப்படி ஹேண்டில் பண்ணணும்ட்டு கத்துக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். PMC தியானிகளுக்கு வணக்கம். ஃபிஃப்த் டைமென்ஷன் அப்படின்ற புத்தகத்துல இருந்து எந்த மாதிரி சாப்பாடு சாப்பிடுறோம், அதனால எந்த மாதிரி குணங்கள் வருது நமக்கு அப்படின்றது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரோட்ல நாய்ங்க பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ரோட்ல இருக்கிற நாய் இன்னொரு ரோட்ல இருக்கிற நாயை சேர்க்காது. ஏன்னா இது தன்னுடைய பவுண்டரி அப்படின்னு சொல்லிட்டு அது வந்தா கடிச்சிரும், சண்டை போடும், குலைக்கும். இந்த ரோட்ல இருக்கிறது அந்த ரோடுக்கு போக கூடாது, அந்த ரோட்ல இருக்கிறது இந்த ரோடுக்கு வரக்கூடாது. இது ஏன் அப்படின்னா அதோடைய குணம் அப்படி, அதுக்கு தெரியாது, ஒன்னஸ் எல்லாம் அதுக்கு புரியாது. அப்போ நம்ம மனுஷங்களா இருக்கிறோம், மிருகத்தனமான சாப்பாடை நம்ம சாப்பிடுறதுனால நமக்கும் ஈகோ எங்கேயோ வந்துரும். எந்த நான் அப்படின்ற அகம்பாவம், எந்த எனக்கு மட்டும்தான் அப்படின்ற அகம்பாவம், இந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா பயங்கள், அகம்பாவம், கோபம், வருத்தம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வர ஆரம்பிக்கும். அப்போ எமோஷன்ஸுக்கு கனெக்ட் ஆனதுதான் இந்த கிளான்ஸ், கிளான்ஸுக்கு கனெக்ட் ஆனது செக்ராஸ். நம்ம செக்ராஸ் பேலன்ஸா இருக்கணும் அப்படின்னா கிளான்ஸ் ப்ராப்பரா ஒர்க் பண்ணணும். நம்ம சாப்பிடுற சாப்பாடுனால எமோஷன்ஸ் வருது, அந்த எமோஷன்ஸ் வர்றதுனால கிளான்ஸ் சரியா ஒர்க் ஆக மாட்டேங்குது. அப்போ நமக்கு சக்ராஸ் பேலன்ஸ் ஆக மாட்டேங்குது, என்லைட்டன்மெண்ட் ஆகுறது இல்ல. மூல காரணமே நம்ம சாப்பாடு. சரிப்பா, நான் வெஜிடேரியன் தான் பை பார்ன், இருந்தாலும் எனக்கு எமோஷன்ஸ் வருது, அப்போ நான் நான்வெஜ் சாப்பிடுறது இல்லையே, நீ சொல்றது கரெக்ட் இல்ல அப்படின்னு சொன்னா அப்படி கிடையாது. நம்ம வந்துட்டு எப்பவுமே நம்ம லைஃப் கண்டினியூஷனா தான் இருக்கும். போன இன்கார்னேஷன்ல நம்ம எப்படி இருந்தோம்னு நமக்கு தெரியாது. அந்த எமோஷன்ஸ் எல்லாமே எமோஷனல் பாடியில நம்ம கேரி ஆயிட்டு வந்துகிட்டு இருக்கோம். நமக்கு தெரியும் இல்லையா, 7 பாடிஸ் இருக்கு அப்படின்ட்டு. அதுல ஒரு பாடி எமோஷனல் பாடி. சோ அது நம்மளுடைய இந்த இன்கார்னேஷன்ல கண்டினியூ ஆகும். அதை நம்ம வந்துட்டு கழுவணும், வேற வழியே இல்ல. எப்படி கழுவணும் அப்படின்னா ஆகாய கங்கை மூலமா கழுவிக்கணும், காஸ்மிக் எனர்ஜி மூலமா வாஷ் பண்ணணும். உதாரணத்துக்கு நம்ம ஒரு கடாயில நல்லா வறுத்துட்டோம், ரொம்ப அடி பிடிச்சிருச்சு. அத சும்மா லைட்டா தேய்ச்சா போகுமா? நிறைய தண்ணி ஊத்தி கொஞ்ச நேரம் ஊற வச்சு ஒரு 3 வாட்டி 4 வாட்டி ஊற வச்சு தேய்ச்சி ஊற வச்சு தேய்ச்சி அப்படியே ஸ்டீல் நாரை போட்டு தேய்ப்போம். அதுக்கப்புறமா தான் அது கொஞ்சம் கிளியர் ஆகும். இருந்தாலும் லைட்டா கரை இருக்கும், அது நாள் ஆக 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 கிளியர் ஆகும் வாஷ் பண்ண பண்ண. அப்படிதான் நமக்கு தெரியாது என்ன மாதிரி கர்மாஸ் பண்ணிருக்கோம் அப்படின்றது தெரியாது. ஆனா நம்ம சத்திய மார்க்கத்துல எப்பவுமே டிராவல் பண்ண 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 இன்னொருத்தருடைய எக்ஸ்பீரியன்சஸ் கேட்க, இன்னொருத்தருடைய புக்கு படிக்க, தியானம் பண்ண, அதுல சில எக்ஸ்பீரியன்சஸ் வரும். அதெல்லாம் சேர்ந்துதான் நம்மளுடைய நிஜ தத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்ட பிறகு நமக்கு அதெல்லாம் கிளியர் ஆகும். அதனால இன்னுமே இம்சையான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த கர்மாஸ் எல்லாம் எங்க வரும்? நமக்குள்ளதான் வரும். அதை நம்ம வாஷ் பண்ணணும் தியானம் மூலமா, வேற வழியே இல்ல. சரி, நான் வந்துட்டு எனக்கு உடம்பு சரியில்லை, அதனாலதான் நான் தியானத்துக்கு வந்தேன். எனக்கு வந்துட்டு படிப்பு வரணும், அதனாலதான் நான் தியானத்துக்கு வந்தேன். எனக்கு பிசினஸ் நல்ல பிசினஸா வேணும் அப்படின்ட்டு சின்ன சின்ன விஷயங்களுக்கு நம்ம வந்துட்டு மெடிடேஷனுக்கு வரோம். சில பேருக்கு கிடைக்குது, சில பேருக்கு கிடைக்கிறது இல்ல. கிடைக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லி அப்படியே விட்டுறாங்க. கிடைச்சவங்களும் இதுக்கு என்ன மேல இது கிடைச்சிச்சுல போதும் அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. மறுபடியும் பிரச்சனைகள் வரும் வாழ்க்கையில. அப்போ இதுக்கு சொல்யூஷன் தான் என்ன அப்படின்னா, எல்லா பிரச்சனைக்கும் என்ன சொல்யூஷன் அப்படின்னா, நான் யார் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது தான் ஒரே சொல்யூஷன். அந்த பெரிய படிப்பு படிக்கிறதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அப்போ அந்த நான் யார் அப்படின்ற ஆன்சர் கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே அப்படியே வேனிஷ் ஆயிடும். ஏன்னா இந்த நான் அப்படின்ற பிரச்சனையினாலதான் நம்ம பிரச்சனை அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டு இருக்கோம். இந்த உடலே நான் கிடையாது, நான் ஆன்மா அப்படின்னும் போது இன்னொருத்தர் பிரச்சனை உங்களுக்கு எப்படி பிரச்சனையாகும்? புரிய வரும்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னா அதிகமா தியானம் பண்ணுங்க, புரிய வரும். அப்படி நம்ம இம்சை கொடுக்கக்கூடிய சாப்பாடு, இம்சை கொடுக்கக்கூடிய வேலைகள் எவ்வளவு கேவலம் அப்படின்னா, இந்த மிருகத்துடைய துணையோட நம்ம காசு சம்பாதிச்சுட்டு இருக்கோம். சில பேரு அதோடைய ஸ்கின் வந்துட்டு வியாபாரம் பண்றாங்க, அப்புறம் அதோடைய இறைச்சியை வித்து சாப்பிடுறாங்க. இது எவ்வளவு மோசமான விஷயம் தானே. நம்ம ஆன்மீகத்துக்கு வந்து நம்ம தான் இறைவன், இந்த இறைவன் நடமாடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த இறைநிலை நமக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சும் சில பேர் வந்துட்டு இத கோவிலா பாவிக்காம இத ஒரு சுடுகாடாக்கிட்டு இருக்காங்க, இறந்த பிணத்தை சாப்பிட்டு. இது எல்லாமே வந்துட்டு நமக்கு என்ன கொடுக்கும்? எமோஷன்ஸ் கொடுக்கும். எமோஷன்ஸ்னால கிளாண்ட் சரியா ஒர்க் ஆகாது, கிளாண்ட் சரியா ஒர்க் ஆகலன்னா சக்ராஸ் பேலன்ஸ் ஆகாது, சக்ராஸ் பேலன்ஸ் ஆகலன்னா ஆன்மீக புரிதல் கிடைக்காது, நம்ம கர்மாஸ்ல இருந்து வெளியே வர மாட்டோம். அது மட்டுமே இல்லாம நம்ம வந்துட்டு சின்ன சின்னதா ஒர்க் அவுட் பண்ணணும். நான் வெஜிடேரியனா இருக்கிறேன், தியானம் பண்றேன், ஓகே, சின்னதா ஒர்க் அவுட் பண்ணணும். வாக்கிங்கோ இல்ல அப்படின்னா சின்ன எக்ஸசைஸோ, இல்ல அப்படின்னா யோகா, இல்ல அப்படின்னா இந்த செடி கார்டனிங் பண்றது, செடியை வைக்கிறது, செடிக்கு தண்ணி ஊத்துறது, அத போல கொஞ்சம் ஏதாவது ஒர்க் பண்ணணும். செடிமெண்டா இருக்கக்கூடாது, அப்படியே இருக்கக்கூடாது. ஏதாவது பாடிய மூவ்மெண்ட் கொடுக்குற மாதிரி கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கணும் பாடிக்கு. அப்போ என்ன ஆகும்னா நர்வ்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். அந்த நர்வ்ஸ் ரிலாக்ஸ் ஆகும்போது கொஞ்சம் நம்மளுடைய பிரபஞ்ச ஆற்றல் தியானத்துல இருக்கும்போது ஈஸியா அது போயிட்டு நமக்கு என்ன வேணுமோ அது கொடுக்கறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது ஒரு ஆட் ஆன் தான். டாக்டர் சொல்றாங்க என்ன அப்படின்னா, நான்வெஜ் சாப்பிடணும், புரோட்டீன்ஸ் இல்ல, விட்டமின்ஸ் இல்ல அப்படின்ட்டு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு ஒரு புரிதல் வந்துச்சுன்னா ஹெல்த் இஷ்யூஸ் ஏன் வருது? எமோஷன்ஸ்னால. எமோஷன்ஸ் ஏன் வருது? சாப்பிடுற சாப்பாடுனால. அப்போ நம்ம எங்க சரி பண்ணணும்? நல்ல சாப்பாடு சாப்பிடணும். விட்டமின்ஸ் கம்மியா இருக்கு அப்படின்னா சூரியன் கிட்ட போய் நில்லுங்க. ஏர்லி மார்னிங் லைக் 6ல இருந்து 8க்குள்ள நம்ம நின்னு ரிசீவ் பண்ணலாம். இல்ல அப்படின்னா சன் Meditation பண்ணுங்க. கண்ணை மூடிட்டு சூரியன் முன்னாடி உட்காந்துட்டு சன் Meditation பண்ணாவே நிறைய ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா அந்த வேலை பண்ணுங்க. உங்களுக்கு வித்தின் டேஸ்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைச்சிரும். ஏன்னா சன் வந்துட்டு it's full of love. நம்ம லைட் மட்டும் தான் நினைச்சிட்டு இருக்கோம், ஆனா லவ் கூட. ஏன்னா எதையும் நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது இல்லை. எந்த ஒரு விஷயமும் நம்ம எதிர்பார்க்காம குடுக்கறோமோ அதுதான் அன்பு. அன்பே சிவம் அப்படின்னு அதுதான். நேச்சர்ல இருக்கிறது எல்லாமே அதுதானே. நம்ம இன்னொருத்தர்கிட்ட இருந்து அன்பு எதிர்பார்ப்போம் கல்யாணம் ஆன பிறகு. அந்த எதிர்பார்க்கிறதே வந்து அன்பு இல்லாததுதான். அன்பு அப்படின்னாலே குடுக்கறது மட்டும்தான். குடுக்க குடுக்கதான் அது அதிகமாகும். அப்ப நீங்க எங்கேயாவது எதிர்பார்க்கறீங்க அப்படின்னா, நான் உங்ககிட்ட இருந்து அன்பை எதிர்பார்க்கிறேன் அப்படின்னா நம்ம அவ்வளோ கீழ்த்தரமான நிலையில இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். மரியாதை எதிர்பார்க்கிறேன் அப்படின்னா நம்ம அவ்வளோ கீழே இருக்கிறோம்னு அர்த்தம். அப்போ நம்ம அன்பை சரியா கொடுக்கல. இது எல்லாம் கேக்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா நம்ம என்லைட்டன் ஆகணும் அப்படின்னா நம்மளுடைய ஹார்ட் சக்கராவை ஆக்டிவேட் பண்ணணும். அந்த ஹார்ட் சக்கரா எப்போ ஆக்டிவேட் ஆகும்? குடுக்க குடுக்கதான் ஆக்டிவேட் ஆகும். நீங்க ஏதாவது ஒரு கோவிலுக்கு டொனேட் பண்ணிட்டு வந்தா ஐயோ காசு போச்சே அப்படின்னு சொல்லி நினைப்பீங்களா? அப்பா ஒரு நல்லது பண்ணோம்பா அப்படின்னு சொல்லி நீங்க நினைப்பீங்களா? அந்த ஒரு நல்லது பண்ணோம் அப்படின்னா என்னது? குடுக்கறது தான். அந்த குடுக்கறது தான் அன்பு. அது எவ்வளவு ரிலாக்ஸேஷன் கொடுக்குது. அந்த ரிலாக்ஸேஷன் அப்படின்னா எமோஷன். அந்த ரிலாக்ஸேஷன் வந்தப்போ, அந்த எமோஷன் வந்தப்போ அங்க கிளாண்டு நல்லா ஆக்டிவேட் ஆகுது, பேலன்ஸ் ஆகுது. அப்படி ஒரு ஒரு கிளாண்டுக்கு ஒரு ஒரு விஷயங்கள் இருக்கு. அது யாருக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கோ அவங்க உட்கார்ந்துட்டு கேட்கணும், அந்த கிளாண்ட் கிட்ட பேசணும். தண்ணி குடிக்கணும், தாகம் அப்படின்றது தெரியுது இல்ல, ரொம்ப சூடா இருக்கு ஏசி போடணும் அப்படின்றது தெரியுது இல்ல. அப்போ சுகர் பிபி ஏன் வருது அப்படின்னா அதுவும் தெரிஞ்சுக்கணும். அதுகிட்ட பேசுங்க, சொல்லும். அது சொல்றதை கேட்கணும் அப்படின்னா விழிப்புணர்வு அதிகமாக்கணும். விழிப்புணர்வு அதிகமாக்கணும்னா அதிகமான நேரம் தியானம் பண்ணணும். இத போல சஜ்ஜன சாங்கத்தியம் கேட்கும் போது ஓ இப்படி கூட பண்ணலாமா அப்படின்ற ஐடியாஸ் வரும். அப்போ எனி ப்ராப்ளம் ஒன் சொல்யூஷன் அப்படின்னா நம்மள நம்ம தெரிஞ்சுக்கிறது, அது தியானம் மூலமா தான் நடக்கும். Meditation பண்ண பண்ண நமக்கு ஆட்டோமேட்டிக்கா சில கெட்ட பழக்கங்கள்லாம் நின்னு போயிடும். ஏன் அப்படின்னா நம்ம நம்மளோட இருக்கிறோம், நமக்குள்ள இருக்கிற சத்தியத்தோட இருக்கிறதுனால வாழ்க்கை கொஞ்சம் திருப்திகரமா இருக்கும். திருப்தி தான் நம்ம ரொம்ப முக்கியமான விஷயம். கோடிக்கணக்கான காசு பணம் இருக்கு, ஆனா இன்னுமே பிரச்சனை வருத்தம் அப்படி சொல்லி சூசைட் பண்ணிக்கிறாங்களே. அப்போ காசு நமக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியோ கொடுக்கறது இல்ல. என்னதான் கொடுக்குது அப்படின்னா நம்ம நம்மள தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் தான் திருப்தியை கொடுக்கும். அந்த திருப்தியில இருக்கும்போது நம்ம நிறைய அடிக்ஷன்ல இருந்து வெளியே வந்துருவோம். நிறைய பேருக்கு வந்துட்டு நிறைய சாப்பிடணும்ட்டு அடிக்ஷன், இல்ல அப்படின்னா ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு அடிக்ஷன், ஜங்க் ஃபுட் சாப்பிடணும்ட்டு அடிக்ஷன், ஸ்மோக், ஆல்கஹால், அதிகமான வாட்டி செக்ஸ் பண்றது, அப்படி இந்த மாதிரி அடிக்ஷன் எல்லாம் எதுக்கு காரணம் எப்படின்னா அவங்க அவங்களுடைய செல்ஃப் கூட சேரல. அப்போ நீங்க தியானம் பண்ணி உங்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஹெல்த் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அதே நீங்க இந்த முழுமைய அடைகிறதுக்காக ஷார்ட் கட்ஸ் நம்ம வந்துட்டு தேடுறோம். என்னது? ட்ரக்ஸ், இந்த மாதிரி அடிக்ஷனை தேடுறோம். ஆல்ரெடி ஹெல்த் அப்படின்றது ரொம்ப சென்சிட்டிவா இருக்கு இந்த காலகட்டத்துல because of emotion. அதுக்கு ஆட் ஆன நம்ம வந்துட்டு அதுல ஏதோ திருப்தி கிடைக்குது அப்படின்னு சொல்லி நினைச்சு போய் அது ஒரு அடிக்ஷனா மாறிடுது. அந்த திருப்தி வந்துட்டு ரொம்ப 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 நிரந்தரமான தீர்வு கிடையாது. ஜஸ்ட் ஒரு எஸ்கேபிசம் மாதிரி தான். மறுபடியும் நாளைக்கு மறுபடியும் பண்ணணும்னு தோணும். அப்போ இதுக்கு பெர்மனன்ட் சொல்யூஷன் தான் என்ன? ஒருத்தர் ஆந்திரால அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டார். அவர் நிறைய குடிப்பாராம். இந்த தியானம் கிடைச்ச பிறகு குடிச்சிட்டு தியானத்துல உட்காருவாராம். அப்படி பண்ண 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 அவருக்கு தியானத்திலேயே சுகத்தை உணர்ந்துட்டு தியானம் பண்ண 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 அவருக்கு அந்த அடிக்ஷன்ல இருந்து வெளியே வந்துட்டார். இந்த குடி போதையில இருந்து வெளியே வந்துட்டார். அவர் குடிக்கணும் அப்படின்னு தோன்றது இல்லையா, தியானம் மட்டும் பண்ணிட்டு. அப்படி நம்ம அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வர்றதுக்கு ஏதாவது ஒரு அடிக்ஷன் பண்றதுக்கு பதிலா இந்த தியானத்தை அடிக்ட் பண்ணிக்கோங்களேன். இதனால மனசு நிம்மதியாகும். மனசு நிம்மதியாச்சுன்னா உடல் நிம்மதியாகும். உடல் நிம்மதியாச்சுன்னா நமக்கு என்லைட்டன்மெண்டே கிடைக்கும். இதுக்கு எல்லாம் காரணம் யாரு அப்படின்னா மனசு. அப்போ அந்த மனசையும் தாண்டினதுதான் ஆன்ம நிலை. அந்த ஆன்ம நிலையை தான் டிவைன், காடு எல்லாம் நம்ம என்னென்ன பேர் வச்சிருக்கிறோமோ, முருகன், துர்கா, சிவன், அதெல்லாம் அந்த டிவைன், ஜீசஸ் அப்படின்றவங்க எல்லாம். அந்த நிலைக்கு போனோம் அப்படின்னா தியானம் பண்ணணும். எங்க போனாலும் நம்ம ஒரு நாளைக்கு ஒரு 50 வாட்டியாவது இந்த ஹாஃப் ஹவர்ல நான் வந்துட்டு தியானம் தியானம் அப்படின்ட்டு சொல்லிட்டே இருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது ஒண்ணுதான் சொல்யூஷன். நம்ம இந்தியால மட்டுமே கிடையாது, இஜிப்ட்ல கூட பாம்பை வந்துட்டு ரெப்ரசன்டேட் பண்ணுவாங்க ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி. நிறைய பேருக்கு மெடிடேட் பண்ணிட்டு இருக்கும்போது பாம்பு கனவுல வந்திருக்கும், இல்ல நிறைய நிறைய பாம்புகளா நம்மள சுத்தி இருந்திருக்கும். அதுக்கெல்லாம் ரீசன் என்ன அப்படின்னா நம்ம எனர்ஜிஸா நிறைய ரிசீவ் பண்ணிட்டு இருக்கோம். Spiritual energy growth, kundalini awakening அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றது அது சிம்பாலிக்கா சொல்லும். ஈஜிப்ட்ல கூட இப்படி இந்த ஃப்ரண்ட் சைடு மட்டும் பாம்பு இருக்கும். ஏன்னா அவங்களுடைய குண்டலினி ரைஸ் ஆனது அவங்க வந்துட்டு குறிப்பிடுறாங்க. சிவனுக்கு கழுத்து கிட்ட இருக்கும், விஷ்ணு அந்த படுக்கையே பாம்பா இருக்கும். அப்படி பாம்புகளை ரெப்ரசன்டேட் ஏன் பண்றாங்க அப்படின்னா எனர்ஜிஸ் ஈக்குவல்ஸ் டு ஸ்னேக். நம்மளுடைய குண்டலினி அவேக்கனிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்துட்டு பாம்பா ரெப்ரசன்டேட் பண்ணுவாங்க. எனர்ஜிஸ பாம்பா ரெப்ரசன்டேட் பண்றாங்க. யாருக்காவது விஷன்ஸ்ல இல்ல அப்படின்னா கனவுல பாம்பு எல்லாம் வருது அப்படின்னா அதுதான் ரீசன். இத போல குண்டலினி அவேக்கனிங் நடந்த மாஸ்டர்ஸ் தான் நம்ம சின்ன வயசுல இருந்து படிச்சுக்கிட்டு இருக்கிற திருவள்ளுவர், ஔவையார், திருமூலர், இத போல நிறைய மகான்கள். இல்ல அப்படின்னா நம்மளால அந்த ஆன்மீக ஞானத்தை பெற முடியாது. அவங்க நமக்காக சேவை பண்ணாங்க. இன்னைக்கும் நம்ம வந்துட்டு புத்தர் பத்தி நினைக்கிறோம், ஜீசஸ் பத்தி நினைக்கிறோம் அப்படின்னா அவங்களுடைய சேவை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத அன்போட கூடிய சேவை. நம்ம எல்லாம் ஈஸியா நம்ம வாழ்க்கையை லீட் பண்ணணும் அப்படின்ட்டு அவங்க அந்த அன்போட நமக்கு கொடுத்ததுதான் காரணம். 2500 இயர்ஸ்ல இருந்து நம்ம வந்து அவங்கள பத்தி பேசிட்டு இருக்கோம், அந்த ஞானத்தை நம்ம வந்துட்டு யூட்டிலைஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா இன்னைக்கு நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணம் அவங்களுடைய சேவை தான். அப்படிதான் நம்மளும் நம்மளால முடிஞ்ச சேவை கண்டிப்பா நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கு, நம்ம தெருவுல இருக்கிறவங்க, நம்ம ஊர்ல இருக்கிறவங்களுக்கு, நம்ம லாங்குவேஜுக்கு கனெக்டா இருக்கிறவங்க, அப்படி நம்ம நம்மளுடைய சேவையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போதான் நம்ம ஈஸியா வளர முடியும். நேத்து பார்த்தோம் இல்லையா, நம்ம லெமோரியன், அப்புறம் துவாரகா, இல்லைன்னா அட்லாண்டிஸ் சிவிலைசேஷன், எஜிப்தியன், அவங்க எல்லாம் ஏன் அழிஞ்சு போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு எங்கேயோ ஈகோ அப்படின்றது வந்துடுச்சு. மாயை வந்துட்டு அவ்வளவு மெலிசா இருக்குமா, மனசு மூலமா அந்த மாய நமக்குள்ள வந்துட்டு நம்மளையே அட்ரஸ் இல்லாம பண்ணிடும். விழிப்புணர்வு இருந்தது அப்படின்னா எப்பவுமே எந்த மாயையும் நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்போ நம்ம மனசையும் தாண்ட நிலையில இருக்கிறதுக்கு பிராக்டிஸ் பண்ணணும். அந்த மனசு இருந்தது அப்படின்னா நம்மள நாசம் பண்ணிடும். இதுக்கு என்னதான் சொல்யூஷன் அப்படின்னா மறுபடியும் ஃபுட்டு கிட்டதான் வராங்க. நல்ல ஃபுட்டு சாப்பிடும்போது மாய நமக்குள்ள என்டர் ஆகாது. இந்த மாதிரி தப்பான ஃபுட்டு சாப்பிட்டதுனாலதான் அந்த சிவிலைசேஷனே போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இது கேக்குறதுக்கே ரொம்ப வியப்பா இருக்கு. நிறைய பேரு தியானத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே வெஜிடேரியனா மாறிடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த வருத்தம் இருக்கு, போதும் இந்த கஷ்டங்கள் போதும், எங்களுக்கு நிம்மதி தான் வேணும், சாந்தி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு துக்கப்பட்டு அவங்க அவங்களுடைய ட்ரீம்ஸ்லயோ இல்ல அப்படின்னா இன்ட்யூஷன்ஸ்லயோ, மோஸ்ட்லி ட்ரீம்ஸ்ல தான். ட்ரீம்ஸ்ல என்ன நடக்குமா, ஹையர் மாஸ்டர்ஸ் வந்துட்டு நம்ம கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவாங்களாம். என்னப்பா அழுதது போதுமா, வருத்தப்பட்டது போதுமா, பிரச்சனைய ஃபேஸ் பண்ணது போதுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்ம கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவாங்க. போதும், நான் வந்துட்டு நல்வழிக்கு வரணும்னு நினைக்கிறேன், தயவு செஞ்சு அந்த நல்வழி எதுவும் எனக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பிசிக்கல் பிரெயினுக்கு அது தெரியாம இருக்கும். ஆனா மென்டல் பிளெயின்ல வந்துட்டு நமக்கு அந்த கிளாரிட்டி இருக்கும். அது மூலமா தான் நம்ம வந்து அந்த ஸ்ட்ரெஸ்ல இருக்கும்போது ஒரு வீடியோ ரூபமாவோ இல்லைன்னா பேம்ப்ளெட் ரூபமாவோ இல்ல அப்படின்னு ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கு வந்திருப்பாங்க, அவங்க பாருங்க, தியானம் பண்ணுங்க, இந்த மாதிரி ஒரு PMC channel இருக்கு, ஏதோ ஒரு சொசைட்டி பேரு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு அவங்கள கனெக்ட் பண்ணி விடுறாங்க. எல்லா சொசைட்டி பண்றதும் ஒரே ஒரு வேலைதான், என்ன மற்ற நிலைய செய்ய வைக்கிறது. அது இங்க இன்ஸ்டன்டா கிடைக்குது. வித்தின் ஒரு சிட்டிங்லயே நம்ம வந்துட்டு ரிசல்ட்டை நம்ம வந்து பாக்கணும். அதனால இந்த ரிசல்ட் மூலமா நம்ம மக்கள், உலகத்துல இருக்கிற எல்லா மக்களுக்கும் நம்ம ரீச் பண்ணிட்டு இருக்கோம். உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாக்டர் கிட்ட போறோம். டாக்டருக்கே மனசு சரியில்லை அப்படின்னா யார்கிட்ட போவாங்க? அதனால அவங்களும் தியானத்துக்கு வராங்க. நிறைய டாக்டர்ஸ் வந்துட்டு பிரிஸ்கிரைப் பண்றாங்க, தியானத்துக்கு போங்க, மனசு சரியாயிடும், சாந்தமாகும் அப்படின்னு சொல்லி. அப்படி டாக்டர்ஸ் வராங்க, நிறைய பணக்காரங்க வராங்க, ஏழைகள் வராங்க, எல்லாரும் தியானத்துக்கு வராங்க. ஏன்னா ஒரே சொல்யூஷன் தியானம் தான் எல்லாத்துக்கும். அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிறது தான் ஒரே சொல்யூஷன். அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா எல்லாருக்குள்ள இருக்கிறது யாரு, எல்லா ஜீவராசிக்குள்ள இருக்கிறது யாரு அப்படின்றது புரிய வரும். நம்மள நம்ம கண்டிப்பா அப்கிரேட் பண்ணிதான் ஆகணும். எப்படி உலகம் அப்கிரேட் ஆயிருக்கு? இன்னும் நம்ம முன்காலத்துல சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, நாங்களும் சாப்பிடுறோம் நான்வெஜ் அப்படின்னா நம்ம இன்னும் அந்த காலத்திலே இருக்கிறோம்னு அர்த்தம். அப்ப சொல்லலாமே, முன்காலத்துல எல்லாம் டெலிகிராம் தான் எழுதிட்டு இருந்தாங்க, நான் அப்படிதான் எழுதுவேன், அப்படிதான் நான் மெசேஜ் அனுப்புவேன் அப்படின்ட்டு அப்படியே யூஸ் பண்ணுங்க. எவ்வளவு மாறி இருக்கு, நம்ம கண்ணால பாக்குறோம்ல. இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு மெசேஜ் இன்னொரு நாட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னா ஒரு தூதர் அனுப்பிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் ஒரு பறவை அனுப்பிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் போஸ்ட் அப்படின்றது ஒண்ணு வந்துச்சு, அப்புறம் போன் வந்துச்சு, STD calls, trunk calls அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மெது மெதுவா என்னாச்சு, பேஜர் வர ஆரம்பிச்சு, மொபைல் வந்துச்சு, செல்போன் வந்துச்சு, அப்படி இப்போ இன்டர்நெட் வந்துச்சு. வித்தின் அ செகண்ட் நீங்க இந்த பூமியில எங்க இருந்தாலும் மெசேஜ் போய் ரீச் ஆகுது. அப்படி நம்ம எவ்வளவு அப்டேட் ஆயிருக்கும். ஆனா சாப்பாடு மட்டும் பழைய சாப்பாடு தான், இம்சை இருக்கிற சாப்பாடு. ஆனா இப்போ ஏன் அழிவு வராம இருக்கு அப்படின்னா, என்னதான் நம்ம தப்பு பண்ணிட்டு இருந்தா கூட நமக்குள்ள ஒரு ஈரம் அப்படின்றது இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஈரம் அப்படின்னா அன்பு. எங்கேயோ யூஎஸ்ல ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம், பிரேயம் பண்றோம், அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. எங்கேயாவது ஒரு சுனாமி வந்துச்சு அப்படின்னா இங்க இருந்து நம்மளால முடிஞ்சது காசோ துணியோ பொருளோ ஏதோ ஒண்ணு நம்ம ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு அனுப்புறோம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஒன்னஸ் அப்படின்றது நமக்குள்ள ஆக்டிவேட் ஆயிடுச்சு. அதை நம்ம வந்துட்டு வெளி கொண்டு வர்றதுக்கு முடிய மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா நம்மளுடைய சாப்பாடு சாப்பிடுறதுனால, அந்த சாப்பாடு சாப்பிடுறதுனால அது ஸ்டாப் ஆயிடுது. பாருங்களேன், நம்ம யூஎஸ்ல நடக்கிற விஷயம் எல்லாம் நமக்கு தெரியுது, நிறைய ஏரியா பேர்களும் தெரியுது. எப்படி அங்க போவோம்லே நமக்கு தெரியுது அப்படின்னா இந்த மொபைல் மூலமா, இன்டர்நெட் மூலமா நம்ம வந்துட்டு ஒன்னு ஆயிட்டோம் ஆல்ரெடி. சில தடுப்புகள் தான் இருக்கு. அது இன்னும் சில வருஷங்கள்லயே நம்ம அதிகமான தியானம் பண்ண பண்ண இந்த பூமியே one language, one religion, one currency, one government அப்படின்றது வந்துரும். மறுபடியும் எந்த லாங்குவேஜ் வரும், எந்த கவர்மெண்ட் வரும் அப்படின்றது அங்க நம்ம அதை எதிர்பார்த்தோம் அப்படின்னா அது ஒன்னஸ் கிடையாது. இந்த மாதிரி ஒன்னஸ் வந்துட்டு பூமியில முதல் தடவை நடக்குதாம். எங்கேயோ பிரச்சனை வருது, ஆப்பிரிக்கன்ஸ் பிரச்சனை ஃபேஸ் பண்றாங்க அப்படின்னா இங்க இருந்து நம்ம ரியாக்ட் ஆகுறது இதுதான் முதல் தடவையா. பூமி முழுக்க ஒன்னா ஆயிட்டு நம்ம வந்துட்டு யாருக்காவது ஏதாவது ஒரு கொரியால ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நம்ம ரியாக்ட் பண்ணி ட்வீட் பண்றோம், இல்ல அப்படின்னா ரியாக்ட் பண்றோம்ல, யூடியூப்ல கீழே கமெண்ட்ஸ் பண்றோம், ட்வீட் பண்றோம். இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி அந்த ஒன்னஸ்க்கு வந்துட்டோம் அப்படின்றதுதான் அர்த்தம். இந்த விஷயம் எப்பவுமே நடக்கலையா பூமி மேல. இப்போ நடக்குது அப்படின்னா நம்ம அந்த ஃபிஃப்த் டைமென்ஷனை நம்ம ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டோம். யாரெல்லாம் Meditation பண்ணிட்டு அந்த மாற்றத்தை உணர்ந்து அவங்கள அவங்க இன்னுமே கொஞ்சம் கொஞ்சம் சரிப்படுத்திக்கிட்டாங்கன்னாவே போதும், நம்ம பாஸ் ஆயிடலாம். இந்த மாற்றம் தான் நாங்க எதிர்பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹையர் மாஸ்டர்ஸ் நமக்கு நாலேஜ கொடுக்குறாங்க. வேற ஸ்டான்லி ஆல்டர் மேடம் ஒரு நாள் ரொம்ப நிம்மதியா அந்த ஒரு கார்டன்ல உட்கார்ந்துட்டு இருக்கும்போது இயற்கையோட இருந்தாங்க. அந்த நேரத்துல அவங்களுக்கு ஏதோ ஒரு ஆனந்தம், பிளிஸ், அந்த ஸ்டேட்ல இருக்கும்போது அவங்களுக்கு இது எல்லாமே நாலேஜ் எல்லாம் Meditation ல அவங்களுக்கு கிடைச்சது. ஒரு தடவை தியானம் பண்ணப்போ கிடைச்ச இந்த அற்புதமான நாலேஜ் பத்தி தான் நம்ம வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது 1940ஸ்ல அவங்களுக்கு சேனலைஸ் ஆச்சு. நம்ம கூட அதை போல சேனலைஸ் பண்ணி ஹையஸ்ட் நாலேஜ் நம்மளால டவுன்லோட் பண்ண முடியும். அதுக்கு நம்ம ஃபுல் பியூரஸ்ட் ஃபார்ம்ல இருக்கிறதுக்கு பிராக்டிஸ் பண்ண பண்ண அது கண்டிப்பா நடக்கும். இததான் யுக மாற்றம் அப்படின்னு சொல்றாங்க. சத்தியுகத்துல இருந்து கலியுகத்துல இருந்து சத்தியுகத்துக்கு போற சந்தி காலம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த காலம் எப்படின்னா டெக்னாலஜி பிளஸ் ஸ்பிரிச்சுவாலிட்டி இது ரெண்டுமே சேர்ந்து டிராவல் பண்ணும். எப்பவுமே என்ன ஆகும், டெக்னாலஜி அதிகமாயிட்டு ஈகோ கிளாஷஸ் வந்துட்டு பிரச்சனைகள் அதிகமா உண்டாயிடும். அப்போ மறுபடியும் டெஸ்ட்ராய் ஆயிடும். அது பீக்கஸ்ட் அந்த தேர்ட் டைமென்ஷன்ல நடக்கக்கூடிய தப்பு அது ஈகோ கிளாஷஸ்னால. ஆனா இந்த வாட்டி என்ன ஆயிருக்கு, எல்லாருக்குள்ளயும் மக்கள் எல்லாருக்குள்ளயுமே இந்த மாற்றம் வந்திருக்கு. அதாவது டெக்னாலஜியும் இருக்கு, மனசும் வந்து இலகின மனசா இருக்கு. நம்ம எல்லாம் எனக்கு தெரிஞ்சு இந்த லெமோரியன் காலத்துல, இஜிப்சியன் காலத்துல, துவாரகா காலத்துல எல்லாம் இருந்து அந்த ஈகோ வந்ததுனால தப்பு பண்ணிட்டு மறுபடியும் நம்ம இந்த பூமியில அந்த ஈகோ கிளாஷ் இல்லாம வாழ்றதுக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி தோணுது. அப்போ நம்ம இது நமக்கு இன்னொரு சான்ஸ் நம்மளை நம்ம சரிப்படுத்திக்கிறதுக்கு. நம்ம அதை சரிப்படுத்திட்டோம் அப்படின்னா நம்ம அற்புதமான வாழ்க்கைய பார்க்கலாம் எதிர்காலத்துல. டெக்னாலஜி பிளஸ் ஸ்பிரிச்சுவாலிட்டி எவ்வளவு அற்புதமா இருக்கும். இங்க முக்கியமா மூணு விதமான மக்கள் இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்துட்டு ஃபுல் ஈகோ, நான் எந்த திருட்டுத்தனம், பொய் சொல்றது, கொலை பண்றது, கொள்ளையடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படின்னு சொல்லி ஒரு ஈகோயிஸ்டிக்கா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அடுத்து வந்துட்டு நான் யாருக்கும் கெட்டது பண்ணலப்பா, நான் நல்லதும் பண்ணல, என் வாழ்க்கை உண்டு நான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க வாழ்க்கைய பார்த்துப்பாங்க. அவங்க மூலமா யாருக்கும் எந்த தீங்கும் நடக்காது. மூணாவது ரகம் என்ன அப்படின்னா, வாழ்ந்தா இப்படிதான்ப்பா வாழணும், எவ்வளவு நல்லது பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்பிரேஷனல் கேரக்டர் நம்ம வந்துட்டு பார்த்து இன்ஸ்பயர் ஆயிட்டோம். அதுதான் ரமண மகர்ஷி, இல்லைன்னா புத்தரு, ஜீசஸ், அப்புறம் முருகன், கிருஷ்ணர். பா எவ்வளவு ஞானத்தோட வாழ்ந்திருக்காங்க, அதை போல ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கணும். அப்பதான் நம்ம வந்துட்டு எவல்யூஷன்ல அடுத்த ஸ்டெப் போக முடியும். இப்ப நான் சொன்ன லிஸ்ட்ல இருக்கிறவங்க எல்லாரும் நல்லவங்க தானே. ஆனா நம்ம பசங்க அந்த மாதிரி ஆகும்போது ஐயோ என்னப்பா சாமியார் ஆக போறியா அப்படின்னு சொல்லி நம்ம வந்துட்டு அவங்களுடைய குரோத்தையே நிறுத்திடுவோம். ஹோப் கொடுக்கறது இல்ல, அவங்களுக்கு பயத்தை கொடுப்போம். அப்படி எல்லாம் ஆகாதுங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு போறதுக்கு வரல நம்ம. இது எல்லாத்தையும் எப்படி ஹேண்டில் பண்ணணும்ட்டு கத்துக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். அதனால அவங்களுக்கு சொல்லி கொடுங்க. சப்போஸ் ஆன்மீகத்துல அவங்களுக்கு விருப்பமா இருக்கு அப்படின்னா உங்களால முடிஞ்ச இத பாருப்பா, இந்த லிங்க் பாரு, உனக்கு பிடிக்கும், இதுல நல்லா நிறைய விஷயங்கள் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சொசைட்டிக்கு கொடுங்க. நல்ல வார்த்தை சொல்றது. எல்லாரும் சேர்ந்துதான் வந்திருக்கோம் இந்த எர்த்த மாத்துறதுக்கு. ஆல்மோஸ்ட் நம்ம சக்சஸ் தான். ரெகுலரா நம்ம தியானம் பண்ண பண்ண நம்ம வீட்டுல இருந்த எனர்ஜிஸ் நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் ஆகும். அப்போ இந்த எர்த் ஆட்டோமேட்டிக்கா சேஞ்சஸ் கொண்டு வந்துரும். கடைசியா நான் சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னா, அன்பே சிவம். அன்பு அப்படின்னா கொடுக்கிறது, எதையும் எடுக்கிறது இல்ல, எதுவும் எதிர்பார்க்கறது இல்ல. யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. நம்மள நம்ம செக் பண்ணிப்போம். நம்ம கொடுக்கிற நிலையில இருக்கிறோமா, எதிர்பார்க்கிற நிலையில இருக்கிறோமா. காசு வேணும் அப்படின்ட்டு, அன்பு வேணும் அப்படின்ட்டு, மரியாதை வேணும் அப்படின்ட்டு, ரெக்கக்னிஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நம்ம அன்பா இல்லைன்னு தான் அர்த்தம். நமக்குள்ள அன்பே இல்லைன்னு அர்த்தம். ஒரு அன்பில்லாதவர் இன்னொரு அன்பில்லாதவரை கல்யாணம் பண்ணிட்டா என்ன ஆகும்? அங்க வருத்தம் தான் இருக்கும். அப்போ ரெண்டு பேருமே அன்பு நிறைஞ்சவங்களா இருக்கணும். அப்போ அந்த வாழ்க்கை அர்த்தமுள்ளதா இருக்கும். அவங்க மூலமா சிருஷ்டிக்கே ஒரு சேஞ்ச் வரும் பூமியில. Masters, thank you so much. நம்ம அடுத்த நாள் இன்னொரு டாபிக்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம்.